அரசு ஊழியர்கள் மத்தியில் தற்போது நிறைவேற்றப்படாத கோரிக்கையாக இருந்து வருவது மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது. அதாவது இந்தியாவில் நீண்ட காலமாக நடைமுறைகள் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டிற்கு பிறகு அரசு பணிகளில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ்தான் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதனை அரசு ஊழியர்கள் கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். ஏனென்றால் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு பணியில் ஓய்வு பெறும் ஒரு அரசு அதிகாரி கடைசியாக பெறும் சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக பெறுவார். அது மட்டுமின்றி ஓய்வு பெறும் ஊழியருக்கு அவருக்கு பிறகு அவரது குடும்பத்தினருக்கும் மாதாந்திர ஓய்வூதியமும் பணிக்கொடை போன்ற பயன்களும் அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இந்த பயன்கள் இல்லாததாலேயே தற்போது அனைத்து அரசு ஊழியர்களும் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று போராடி வருகின்றனர். இவர்களின் போராட்டம் பல நேரங்களில் நடந்திருப்பதை செய்திகளிலும் பார்த்திருப்போம். அதோடு அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர்களின் வாக்குகள் முக்கியம் என்பதாலும் ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் சமயங்களில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதிகளை அள்ளி வீசி வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஆட்சி அமைந்து கிட்டத்தட்ட நாற்பது மாதங்கள் கடந்தும் இதற்கான ஒரு அறிவிப்பையும் திமுக அரசு வெளியிடவில்லை. அது மட்டுமின்றி திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே அன்றைய நிதி அமைச்சராக இருந்த பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது சாத்தியமே இல்லை என்று கூறியிருந்தார். தமிழகத்தில் இதுபோன்ற ஒரு வாக்குறுதியை திமுக கொடுத்துவிட்டு அதை நம்பி ஓட்டு போட்ட அரசு ஊழியர்களை ஏமாற்றும் வகையில் தற்பொழுது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருப்பது அரசு ஊழியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது சாத்தியம் இல்லாதது என்பதை உணர்ந்து கொண்ட பாஜக தங்கள் தேர்தல் வாக்குறுதிகளிலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் வாக்குறுதியை கொடுக்கவில்லை. ஆனால் தற்பொழுது அரசு ஊழியர்களை மகிழ்விக்கும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து பல மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை காட்டிலும் அதிக ஓய்வூதிய பலன்கள் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்கள் பெறுவார்கள் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழகத்தில் திமுகவிற்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் தங்கள் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துவோம் என்று கூறிவிட்டு அதற்கான முயற்சியை எடுக்காத திமுக ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் அரசு ஊழியர்களுக்கு பயனளிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை பாஜக அரசு ஒப்புதல் அளித்திருப்பது அரசு ஊழியர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனால் மாநில அரசு ஊழியர்கள் தற்பொழுது மெல்ல மெல்ல திமுகவிற்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள இருக்கும் திமுகவிற்கு மீண்டும் அரசு ஊழியர்களின் வாக்குகளை பெற இதே வாக்குறுதியை கொடுத்தா வாக்குகளை பெறுவது என்ற அச்சமும் ஏற்பட்டுள்ளதாக அறிவாலய வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.